உங்களுடைய பிளேஸ்மெண்ட் கோஆஆ்டினேட்டர் டாக்டர் சோனல் த்ரூ ஹேர் ஒன்லி ஐ கேம் டு திஸ் ஆல்சோ ன் நோ டில் எஸ்டே ஸோ வி போத் வெரி ஹாப்பி ஷேர் திஸ் டுமெண்ட் ஐம் தேங்கிங் எவ்ரி ஒன் ஹூ ஆர்கனைஸ் திஸ் டைம் வித் த ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ டு எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் இருக்க ரொம்ப பிடிக்கும் எனக்கு அதுவும் ஐ ஆம் ஆல்சோ ஹேவிங் டூ வேர் சில்ட்ரன் So, the elder one is an advocate. She got married at Sirohasi and settled there. The younger one is a counseling psychologist. She is working in a hospital in Chennai. Apart from all this, my uh, academic career, I am basically a guitarist. So, I had a very good relationship with Sun Mary's College for the past 20 years, more than 20 years. Uh, during the year 2003 to 2005, I regularly I used to come here for taking classes. தென் அப்டு டுவெண்ட்டி டொண்ட்டி த்ரீ ஐ யூஸ் டு கம் இயர் ஃபார் ட்யூட்டிங் த சிங்கர்ஸ் ஃபார் பார்ட்டிசிபேன் ஓர் ஆனுவல் டேஸ் அண்ட் கிறிஸ்துமஸ் செலப்ரேஷன் எவ்வரி திங் பட் ட்யூ டு மை டை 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 டைட் ஒர்க் ஷெட்யூல் ஐம் நவ் ஐ எம் நாட் ஏபிள் டு கம் ஓர் ஹியர் ஸோ ஸோ திஸ் இஸ் ஆல் அவுட் மை ஃபேமிலி தென் சென்ட் மேரிஸ் காலேஜ் வந்து எனக்கு ரொம்ப வெரி க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் உள்ள காலேஜ் அதில் வந்து இப்போ தான் கொஞ்ச நாள் வர முடியலை அதர்வைஸ் வந்து நாங்கள் ரெகுலராக இங்கே வருவோம் எல்லா ஆனுவல் டேலையும் எங்களுடைய பார்ட் இருக்கும் ஸோ ஸோ ஐ ஆம் ஒன் செகண்ட் ஃபீலிங் வெரி ஹாப்பி டு பி ஹியர் அண்ட் ஆல்சோ இந்த அக்கேஷன் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு அக்கேஷன் ஏன்னா சர்வீஸ் ஓரியன்டாக இந்த பிளேஸ்மெண்ட் செல் வந்து ஹாஸ் டிசைட் வெரி குட் மூவ் அந்த கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணி ஒரு எம்ஓய் சைன் பண்ணி ஸோ உங்கள் எல்லாருக்கும் வந்து தே ஆர் ஃபெசிலிட்டேட்டிங் ஸோ மெனி ஓபனிங்ஸ் எக்ஸ்போஷர்ஸ் ஸோ பிளேஸ்மெண்ட் செல் வந்து இன்னைக்கு நான் நவ டேஸ் வந்து பிளே வைட்டல் ரோல் வென் வி ஆர் ஸ்டடி காலேஜஸ் நைன்டீன் எயிட்டி எயிட் எயிட்டி ஃபோர் எயிட்டி எயிட் ஸ்டடி இன் தாலேஜ் ஸோ அப்போ ப்ளேஸ்மெண்ட் செல் பி தேர் பட் நாங்கள் அதுக்கு மோஸ்ட்லி நாங்கள் ரொம்ப இட் வாஸ் அண்ட் இட் லைஸ்ட் ஏன்னா நல்ல ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் போவாங்க நாங்கள் அவுட் ஆஃப் சம் காம்ப்ளெக்ஸ் நாங்கள் பக்கத்துலேயே போகிறது இல்லை வெரி ஃபியூ கம்பெனிஸ் யூஸ் டு கம் த அதில் செலக்ட் ஆகி போகிறது உண்டு ஸோ ஆஸ் உனஸ் ஐ கம்ப்ளீட் டூ த கோர்ஸ் நான் கேம்பஸ் இன்டர்வியூ ஐ வா செலக்ட் டு ஆண்டர்யூல் அண்ட் கம்பெனி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர் பிரைஸ் சென்னை ஸோ ஐ வாஸ் ஒர்க்கிங் தேர் ஃபார் ஒன் இயர் ஸோ அப்போலாம் வந்து நாங்கள் ஹவு மச் வி அண்டர் ஸ்டூடென்ட் ஹவு மச் வி நோ டு கிராக் த திங்ஸ் வந்து ரொம்ப மினிமம் தான் இன்னும் ஸ்டில் ஐஎம் நிவரி அந்த ஜிடி எப்படி கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் லைக் யுவர் மூவிஸ் வந்து எஸ் ஐ நோ அந்த மாதிரி சொல்லி தான் கிராஸ் ஏன்னா வி டோன்ட் நோ ஹவு டு வாஸ் டு கோச்சஸ் ஆர் டீச்சர்ஸ் ஸ்டடிஸ் எவ்ரி திங் ஸோ இப்போ நவ் அப்படி இல்லை உங்களுக்கு யூர் ஹாவின் வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூடியூப் ஆகட்டும் அல்லது சாட் ஜிபிடி இந்த மாதிரி சோ மெனி ஆப்பர்ச்சுனிஸ் இருக்கு அது யார் பெட்டராக யூப்ளைஸ் பண்றாங்களோ அண்ட் அண்ட் சைங் நம்ம சிஸ்டர் சொன்ன மாதிரி கெட்டிங் ஜாப் இஸ் எ கிரேட் கிரைட்டீரியா அண்ட் ஆல்சோ தட் டூ இந்திய கவர்மெண்ட் ஆர்னேசன்ஸ் ஒன் அண்ட் ஆல்சோ இட் இஸ் நாட் சோ ஈசியர் படீஸ் எல்லாம் வந்து பாயிண்ட் இதுல வந்து உங்களுடைய ஸ்கோர்ஸ் எல்லாம் மிஸ் ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு அதர்வைஸ் பீப்புள் ஆர் கைடிங் யூ டு கிராக் டு திங்ஸ் நீங்கள் வந்து அதில் எமர்ஜ் ஆகி வர்றது ரொம்ப கஷ்டம் இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும் ஹவு மச் டைம் வி ஆர் யூஸிங் த மொபைல் ஃபோன்ஸ்கிறது அதை நீங்கள் ஆக்கப்பூர்வமான வழியில் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த நேரத்தில் எல்லாருமே ஐஏஎஸ் ஆயிடலாம் இல்லையா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நேரம் நீங்கள் நைட்டு மொபைல் ஃபோனோட இருக்கீங்க என்னோட எனக்கு இருக்காங்கல்ல ஸோ அது வந்து நம்மளை வந்து நல்ல வழியில் கொண்டு போக முடியும் தவறான வழியில் கொண்டு போக முடியும் தவறான வழின்னு சொல்கிறத விட இட் வில் கில் அவர் டைம் அதுதான் எங்களுக்கே அதுதான் இஷ்யூ ஸோ அஃபிஷியலாக வில் பி ஹேவிங் ஸோ மெனி வாட்ஸ்அப் குரூப்ஸ் அதை பார்த்து தான் நீ வேண்டிய சூழ்நிலை இருக்குது நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி கூட நம்ம மெசேஜஸ் ஆன்சர் பண்ணணும் அது நம்ம போடுற மெசேஜஸ்க்கு நம்ம சபானிஸ் ரெஸ்பான்ட் பண்ணணும் நம்ம எதிர்பார்க்குறோம் ஸோ இப்படி ஒரு காலகட்டத்தில் நோய் போய்ட்டு இருக்கோம் தோஸோ நோ ஹவு யூ டு யூஸ் த மொபைல் ஃபோன்ஸ் அண்ட் த ஃபெசிலிட்டிஸ் இங்கே ப்ராப்பர் வே தே கேன் ஷைன் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் நீங்கள் காலேஜ் முடிச்சு போகும்போது இஃப் யூஆர் ஹேவிங் ஏ ஜாப் அண்ட் ஒரு ஹேண்ட்னா வாட் வில் பியோர் ரேட்டிங் இன் ஒரு ஹோம் அண்ட் த சொசைட்டி நீங்கள் ரொம்ப எலிவேட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க ஸோ வி கிராஸ் நியர்லி தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் என்ன ஒரு டிஎன்இபி ஸோ நான் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாலும் நான் சிஸ்டர் வந்து அவங்களோட ஒரு சிவாஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்போ ஐ வாஸ் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஸோ காட் ஹஸ் எலிவேட் டு ஹையஸ்ட் கொசிஷன் த டிஎன்இில் ஹையஸ்ட் கொசன் மாதிரி அவங்களுக்கு ஹையஸ்ட் கொஸ்டின் பிரின்சிபல் ஸோ இட்ஸ் வெரி ஹாப்பி மூமெண்ட் ஸோ எப்படி வந்துச்சுன்னா இட் இஸ் அவுட் ஆஃப் ஹார்ட் ஒர்க்கிங் ஒன்றும் தான் இட் ஸ்டில் டைம் வி ஆர் ஒர்க்கிங் தான் டில் டைம் வி ஆர் ஒர்க்கிங் டெய்லி எவ்ரிடே வி ஆர் லேனிங் சோ மெனி நியூ திங்ஸ் இது ரெண்டே கிடையாது இருக்குது இவந்தோ ஐ வீன் இந்த டெக்னிக்கல் ஏரியா ஃபார் ஃபார்ஸ்ட் தேர்ட்டி சிக்ஸ் எதுனா கூட இன்னைக்கு மார்னிங் வரைக்கும் ஐஎம் லேர்னிங் சோ மெனி திங்ஸ் வெரி நியூர் ஸோ அந்த தேர்ஸ்ட் உங்களுக்கு இருந்தால் மட்டும் தான் நீங்க சைன் பண்ண முடியும் கண்டிப்பா நீங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணுங்க இத மிஸ் பண்ணிடுறாதிங்க இவ்வளவு தூரம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஐ லைக் டு மேக் ஹிண்ட் பேசுங்க சார் மெய்க்கு வந்த சார் நான் சாரஸ்ட் டைம் மீட் பண்றேன் ஆக்சுவலாக வந்து ஆல் அகாடமிஸ் ஆர் டூயிங் வெரி நோபிள் ஒர்க் ஏன்னா வெதர் இட் இஸ் கமர்ஷியலி ஆர் சர்வீஸ் வாட் த கேஸ் மேபி அவங்களுடைய ஜாப் வந்து வெரி நோபல் ஒர்க் எப்படி டீச்சிங் ப்ரொஃபஷன் அவ்வளோ ஒரு நோபலான ப்ரொஃபஷன் அந்த டீச்சர் தான் அவ்வளோ அத்தாரிட்டி இருக்குது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அவங்க ஒரு கலெக்டராக வரலாம் அல்லது ஒரு எஸ்பியாக வரலாம் எவ்வளோ அவங்க ரைஸ் ஆகி வந்தால் கூட டீச்சர் வில் பி ஹேவிங் த ரைட்ஸ் டு கால் பை நேம் அதாவது எங்கேனாலும் கால் பண்ணலாம் அந்த உரிமை அவங்களுக்கு மட்டும் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ அதே போல் இவங்களும் அந்த எஜுகேஷன் சைடில் எப்படியாவது ஸ்டூடெண்ட்ஸை வந்து வெளியே கொண்டு வரணும் அந்த பிரிட்ஜ் பண்ணணும் இந்த நீட்ஸ் ஆஃப் த கம்பெனியும் உங்களுடைய நாலேஜையும் பிரிட்ஜ் பண்ணணும் பி கேப் எவ் எவ்ரி டைம் ஒரு கேப் இருக்குது தான் செய்யும் அது எப்படி பிரிட்ஜ் பண்ணுறதுன்னு சொல்லி தான் அவங்க உங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க ஸோ அந்த சர்வீஸை இந்த மூணு இன்ஸ்டியூட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க ஸோ அதை அவங்க கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி சைன்இன் எம்ஒயூ தி திங் அதுலேயும் சார் வந்து பேச்சு சார் வந்து அதை ஃப்ரீயாக பண்ணுறாங்க போது எனக்கு அதை எப்படி இமேஜின் பண்ணுறதுன்னு தெரியல எப்படி சார் அதை பண்ண முடியுங்கிறது எனக்கு திங்கிங் இருந்தால் கூட ஃப்ரீயாக செய்யணும் சிங்கிங் இருந்தால் கூட ஹவு ஃபினான்ஷியலி யூ ஆர் மேனேஜிங் த திங்ஸ் ரியலி கிரேட் திங் அது வந்து நம்ம ஏபிள் டு இமேஜின் சர்வீஸ் ஸோ அப்படி பேர்சன்ஸை ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அவங்க கணேஷ் ஏ சகனமும் டூ சர்வீஸ் சொல்கிறாங்க ஸோ அவங்க வர்ஷாக இப்போ வந்துருக்காங்க ஸோ இது எல்லாமே உங்கள் காலேஜ் பிளேஸ்மெண்ட் செல் உங்களுக்காக தே ஆர் ஐடென்டிஃபைங் சம் ஆர்கனைசேஷன் டு பிரிட்ஜ் யூ வித் த இண்டஸ்ட்ரியல் நீட் ஸோ அதுக்கு யூ ஷுட் பி மச் தேங்க்ஃபுல் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய உழைப்பு இதில் இருக்குது நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும் நீங்க எதாவது எய்ம் பண்ணி ஒர்க் பண்ணீங்கன்னா நீங்க முடியும் நீங்க இன் காலேஜ் ஐ எம் அபவுட் கிட்டாஸ் ஸோ அந்த ஐ ஆப்பர்ச்சுனிட்டி நோ படி வாஸ் டு டீச் மீ ஒர்க்குக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு வாஸ் டூ என்னுடைய ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஸ்டார்ட் டீச்சிங் மீ ஸோ அதுல இருந்து நான் கிராஜுவேட் வரும்போது ஐ யூஸ் டு ஒர்க் வித் ஃபாதர் டென்னிஸ் வைஃப் அவங்களுடைய டீம்ல பல வருஷங்கள் அவங்க கூட இருக்கும் ஸோ ரெக்கார்டிங்ஸ் அண்ட் ஸ்டேஜ் ஃபார்ம் தென் ஐ ஸ்டார்ட் டீச்சிங் த பீப்புள் எப்படி கிட்டார்ஸ் எப்படி டீச் பண்ணணும் அது எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக டீச் பண்ணுறது எங்கள் காரணம் மியூசிக் கிளாஸ் வந்து அந்த வாரணம் ஆயிரம் ஒரு மூவி அனுப்பிடுது சார் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஐ ஹேட் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ மூவியை பார்த்து எல்லோரும் கிட்டார் போட்டு வந்துருவாங்க பட் கையில் எடுக்கும்போது தான் கையெல்லாம் வலிக்கும் அதில் வி ஹவ் டு ஒர்க் ஆறுங்கிறது அப்புறம் தான் தே கேமிட்டுனோ தென் அதில் ஸ்டேபிளில் இருக்கிறவங்க இருப்பாங்க அதைவேடுறாங்க ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் டெடிகேட்டடாக இருந்து நான் அது என்ன பண்ணேன்னா ஐ ஸ்டார்ட் டீச்சிங் த பீப்புள் இன்னும் ஏ இன்ட்ரெஸ்டிங் வே ஸோ டூ தௌசண்ட் இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வரைக்கும் தூத்துக்குள்ள ஒரு இன்ஸ்டியூட் இருந்து சென்னையிலேருந்து இருந்து வச்சிருந்தாங்க ஸோ ஐ கோஆஆ்டினேட்டர் இன்ஸ்டியூட் கிட்டார் அஸ் வெல்ஸ் சிங்கிங் எல்லாமே பண்ணும்போது என்னன்னா இது என்னுடைய எக்ஸ்ட்ரா ஒர்க் ஆக்சுவலா என்னுடைய ஆஃபீஸ் ஒர்க் இதை அதில் ஹெட்டிக்காக இருக்கும் எல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் திஸ் என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டில் நான் வந்து சைன் பண்ணுற மாதிரி நீங்களும் உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நீங்கள் ஃபோர்சிபிளாக போகணும் அவசியம் கிடையாது உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் டீப்பாக போயிருங்க ஏன்னா எங்களுக்கு நான் வந்து காலேஜ் படிக்கும்போது லைப்ரரியில் உட்காந்து ஹவர்ஸ் டுகெதர் டு ரைட் புக்கு டெக்ஸ்ட் புக்லாம் கிடையாது இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பத்து பிச்சு புக் சொல்லுவாங்க எதுவுமே வாங்க முடியாது ஸோ எல்லாம் லைப்ரலே வந்து நாங்கள் எழுதி எழுதி தான் நாங்கள் ஸ்டடி அந்த மாதிரி தான் படித்தோம் இப்போ உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு நீங்கள் எதை கேட்டாலும் உங்களுக்கு யூடியூப்லேயோ இல்லை சேட் ஜிபிட்லயோ உங்களுக்கு வீடியோவாக வந்து எக்ஸ்பெளைன் பண்ணுற அளவுக்கு திங்ஸ் இருக்கு ஸோ யுவர் அண்டர்ஸ்டாண்டிங் மோர் பெட்டர் தன் அஸ் ஹேவிங் சோ மச் சான்சஸ் இல்லையா அதை யார் பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணுறாரோ அவங்க மட்டும் தான் சைன் பண்ண முடியும் பைபிளில் கூட சொல்லுவாங்க கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்னு சொல்லுவாங்க யார் நீங்கள் வந்து கண்டிப்பாக படிக்கும்போது பயங்கர ஹார்ட்ஷிப் இருக்கும் உங்க உங்கள் கிளாஸ்மேட்ஸோ அல்லது உங்களுடைய கூட உள்ளவங்களோ பி என்ஜாயிங் த டே வெரி ஜாலி அது மாதிரி இருப்பாங்க பட் நீங்கள் கஷ்டப்பட்டு படிப்பீங்க பட் யார் வந்து வந்து பி லாஃபிங் அர்த்த என்று வந்து உங்களுக்கு யார் பி ஹாப்பி அர்த்த என்று வந்து யாரு கஷ்டப்பட்டு படிக்கிற நீங்கள் தான் ஸோ அது நீங்கள் ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கணும் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நல்லா சைன் பண்ணுங்க அதுதான் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது நீங்கள் யாரும் ஃபோர்ஸ் பண்ணுறாங்கிறதுக்காக யூ கோ நீ நாட் கோ இன் த அதர் மீன் உங்கள் இன்ட்ரெஸ்ட்டில் சைன் பண்ணுங்க கண்டிப்பாக காட் வில் ஹெல்ப் யூ இப்போ நரேஷ் கண்டிப்பாக இவங்களுடைய ஹெல்ப்னால நிறைய பேர் வந்து நீங்கள் ஜாப் வாங்க முடியும் நல்லா ஒர்க் பண்ணுங்க ஒர்க் பண்ணணும் அதுதான் ஒன்று சிம்பிள் லாஜிக்காக தான் டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் இன் மொபைல் தூக்கத்தை கெடுக்காதீங்க ஏர்லி டு ஸ்லீப் ஏர்லி டு ரைஸ் அந்த கான்செப்ட் வாங்க வந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக் நீங்கள் மார்னிங் வந்து படிக்கிறதுக்கு த பெஸ்ட் டைம் ஃபார் லேர்னிங் அது தான் அது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா டு நோ ட்ரை பண்ணி பாருங்கள் படிக்க சொல்கிறவங்களே எதிரியாக பார்க்காதீங்க மோஸ்ட் ஆஃப் த தரண்ட்ஸ்க்கு அந்த கண்டிஷன் தான் இருக்கும் ஸோ அப்படி இல்லை நீங்கள் படித்தா உங்களுக்கு நல்லது நீங்கள் ஒரு செல்ஃபிஷாக கூட உங்களுடைய உங்கள் கையில் இருக்குது கையில ஆர் ஹியர் டு ஹெல்ப் யூ இல் ஆர் ஹியர் டு மோட்டிவேட் யூ ஈபிள் ஆர் ஹியர் டு கைட் யூ ஹவு டு கிராக் த திங்ஸ் எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணும் எப்படி ஜிடி அட்டன் பண்ணணும் எப்படி ரிட்டன் டெஸ்ட் வித் இ டைமுக்குள்ள நீங்கள் முடிக்கணும் அவங்க கைட் பண்ணுவாங்க பட் அதை ஒர்க் பண்ணி அதை மெட்டீரியல்ஸ் பண்ண வேண்டியது எனக்கு யார் கையில் இருக்குது உங்கள் கையில் தான் இருக்குது ஸோ ஐ விஷ்யூ எவ்ரி ஒன் டு அரைஸ் அண்ட் தேங்க் யூ